மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். வணக்கம் சோல்ஸ், இன்னைக்கு நம்ம சாகா கல்வியில உணவு ஒழுக்கத்தை பத்தி பார்க்க போறோம். சாகா கல்வியில உணவு ஒழுக்கத்திற்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. வள்ளுவ பெருந்தகை இங்க மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு, அதாவது உடலுக்கு மருந்து மாத்திரையே தேவையில்லையாம். எப்போ நம்ம பசி எடுத்து சாப்பிட்டா, நம்ம சாப்பிட்ட பிறகு ஜீரணமாகி மறுபடியும் பசிச்சு சாப்பிடும் போது மருந்து மாத்திரையே வேண்டாமா. உண்ட உணவு முழுமையாக ஜீரணமான பின்பு பசி எடுத்து உண்பதே உணவு உண்ணும் முறை. பசி எடுத்தால் தான் சாப்பிடணும், இல்லைன்னா சாப்பிடவே கூடாது. எப்படி பசி எடுக்காம சாப்பிடுறது தப்போ அதே மாதிரி பசி எடுத்து சாப்பிடாம இருந்தாலும் தப்பு.
இங்கே திருவருட்பா உரைநடை பகுதியில் மருத்துவ குறிப்புகள்னு தனி பகுதியே இருக்குது. நானூற்றி எண்பத்தஞ்சு மூலிகைகள் அதோட பலன் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. அதோட மருத்துவ குறிப்பு அட்டவணை இங்கே இருக்குது. இதில் துளசி தோஷம் போக்கி, முசுமுசுக்கை, பவளப்பருப்பி, மணத்தக்காளி, அதுக்கப்புறம் முடக்கத்தான் வாதம் போக்கி, புளியாரை, தூதுவளை, இந்த மாதிரி காயகற்ப மூலிகைகளை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இங்கே தீப்பூடு தீப்பூடு பிடுங்கி நசுக்கி இறந்தவனுடைய வலது காதில் வைத்தால் பிழைப்பான். அந்த மாதிரி இறந்து போன பக்ஷி ஆனாலும் அது வந்து பிழைக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. மூலிகைகள் மட்டும் இல்லை, மருத்துவ குறிப்புகளில் இருமலுக்கு, தேக வலிவு, அப்புறம் நீர்க்கோவை வாதபித்த ஆபாச கெடுதி, தேக மலிவு, சரீர திடத்திற்கு, அப்புறம் பஞ்சகற்பம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, நீலகண்டமணி மாத்திரை, இதை பற்றி எல்லாத்த பற்றியும் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. கரும விதியில் பசி கண்டவுடன் தடை செய்யாமல் ஆகாரம் கொடுக்க வேண்டும். ஆகாரம் கொடுக்கும்போது மிகுந்த அலட்சியமும் ஆகாது, மிகுந்த தீவிரமும் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. சீரக சம்பா அரிசி அப்படி இல்லைன்னா கார அரிசி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சோறாகும் போது அதிக நெகிழ்ச்சியும் ஆகாது, கடினமும் ஆகாது. அந்த அரிசி ரொம்பவும் வேகாம வேகாமலும் இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்ட பிறகு வெந்நீர் எடுத்துக்கணும். கிழங்கு வகைகளில் கருணைக்கிழங்கு மாத்திரமே சாப்பிடலாம். பேயன் வாழைப்பழம், ரஸ்தாளி வாழைப்பழம் எடுத்துக்கலாம். பழைய கறிகளை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பதார்த்தங்களை பார்த்தீங்கன்னா புளி, மிளகு சிறிதே சேர்க்க வேண்டும். மிளகு சீரகம் அதிகமாக சேர்க்கணும். கடுகு சேர்ப்பது அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உப்பு குறைவாகவே சேர்த்துக்க வேண்டும். எந்த வகையிலும் உப்பு மிகுதியாக கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உப்பு, புளி, மிளகாய் இம்மூன்றும் உடலுக்கு கேடு பயப்பவை. எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைப்பது நல்லதுன்னு சொல்லிட்டாங்க. புளிக்கு பதிலாக எலுமிச்சையும் மிளகாய்க்கு பதிலாக மிளகும் சேர்த்துக்கலாம். காய்கறிகளில் வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கல்யாண பூசணிக்காய், புடலங்காய், தூதுலங்காய், கொத்தவரங்காய் இவங்களெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து கறி செய்து கொள்ளலாம். எதுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், தூதுவளை, பேயன் வாழைக்காய் இவங்களெல்லாம். வடை, அதிரசம், தோசை, மோதகம் இதெல்லாம் எப்பயாவது ஒரு நாளைக்கே எடுத்துக்கலாம். ஏகதேசத்தில் எடுத்துக்கலாம். சர்க்கரை பொங்கல் இதுகெல்லாம். இதில் புளியோரை துவையலை தினந்தோறும் சேர்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முன்னைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாமும் பருப்போடு சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு கண்டிப்பாக துவரம் பருப்பாக தான் இருக்கணும் ஐயா சொல்கிறாங்க. துவரம் பருப்பு தவிர வேறு எந்த பருப்பும் வேணான்னு சொல்லிட்டாங்க. புளித்த தயிர் சேர்த்தல் கூடும்னு சொல்கிறாங்க.
உண்ட பிறகு கண்டிப்பா குளிர்ந்த ஜலம் கொல்லப்படாதுன்னு சொல்றாங்க. எந்த போஜனத்திலும் புலால் எந்த வகையிலும் புசிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பசித்தால் அல்லது எந்த வகையிலும் போஜனம் செய்யப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பொது விதியில ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். பழஞ்சோறு, பழங்கறி, எருமைப்பால், எருமை தயிர், மோர், நெய், செம்மறி பால், வரகு, தினை, கேழ்வரகு முதற்கொண்டு தயிர், மோர், நெய், அப்பம், சுகியம், சிற்றுண்டி, தயிர் சோறு, புளிச்சோறு, காரரிசி சோறு, முளைக்கீரை, இத புலால் மாமிசம் இவைங்களெல்லாம் இந்த விலக்குகளை நீக்கி விதித்தவர்களை அனுசரித்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காலையில சூரியோதயமான உடனே தூதுவளை, பொன்னாங்கண்ணி, வில்வம், பொற்றலை கையாந்தையை, புளியாரை, வல்லாரை, நன்னாரி, கடுக்காய், மிளகு, அருகம்புல் இதுல ஏதாவது ஒன்றா பசும்பாலில் சுத்திகரம் செஞ்சு சூர்ணமாக்கி கொண்டு சர்க்கரையில் கலந்தாவது ச- சூர்ணமாகவாவது நம்ம குடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. முன்பு சாப்பிட்டது முழுசா ஜீரணமான பின்பு விருப்பால் ஏறாமலும் வெறுப்பால் குறையாமலும் தராசு முனை போல் அளவறிந்து சாப்பிடணும்னு சொல்றாங்க. புசிப்பில் பச்சரிசி சாதம், பசும்பால், பசுநெய், முருங்கை, கத்திரி, முள்ளி, தூதுவளை, ஆஹ் பொன்னாங்கண்ணி, தூதுவளை முதலிய இளங்கீரை இவைகளில் மிளகு ஒரு பங்கு, சீரகம் கால் பங்கு, வெந்தயம் கால் பங்கு, புளி வீசம் பங்கு, உப்பு வீசம் பங்கு, மிளகாய் வீசம் பங்கு எடுத்துக்கிட்டு குழம்பு ரசம் பண்ணலாம். பெருங்காயம், வெங்காயம், வெள்ளை பூண்டு வேணவே வேணாம்னு சொல்லிட்டாங்க.
உணவு தான் நம்மளோட உடல்நிலையை மட்டும் இல்ல மனநிலையையும் தீர்மானிக்குது. நமக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், கோபம், காமம் இந்த மாதிரி எல்லா வகையான உணர்ச்சிகளும் நம்ம எடுத்துக்கிற உணவுல தான் இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? You are what you ஈட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க என்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ அதுவாகவே நீங்க மாறுறீங்க. ஒரு மாம்பழம் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு பிரியாணி எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு பால் சார்ந்த உணவு எதையாவது எடுத்துக்கோங்க. அது எடுத்துக்கும் போது இருக்கிற உணவு நம்ம உள்ள போனதும் அது நம்மளோடவே மறைஞ்சு போயிடுது. நம்ம உடம்புல அது சத்தா போய் தங்கிடுது. சோ அதுல என்ன எனர்ஜி இருக்கோ அந்த எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ள வருது. மனிதர்களுக்கு எப்படி ஒரு எனர்ஜி இருக்கோ அதே மாதிரி உணவுக்கும் எனர்ஜி இருக்குன்னு நமக்கு புரியுது. நம்மளால ஒரு வெஜிடேரியன் ஒரு வீகன் ஃபுட்டை எடுத்துக்க முடியல, இன்னமும் நான் வெஜிடேரியன் ஃபுட்டு மேல ஒரு பற்று இருக்கு அப்படின்னா நம்ம இன்னும் எவால்வ் ஆகல, ஸ்பிரிச்சுவலா எவால்வ் ஆகலன்னு அர்த்தம். நம்ம ஒரு லைட் அண்ட் வைப்ரண்டா நம்ம மாறினாதான் அதுக்கு ஏத்த மாதிரி அதுக்கு மேட்ச் ஆன ஒரு லைட் அண்ட் வைப்ரண்ட் ஃபுட், அதாவது ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரியா நம்மளால எடுத்துக்க முடியும். இப்போ ஸ்பிரிச்சுவலா எவால்வ் ஆகலன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நமக்கு இன்னமும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாம் இருக்கு. நம்ம ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறோம். எப்பயுமே நம்ம யார் பத்தியாவது பேசிட்டு இருக்கோம், இல்ல யாரை பத்தியாவது நம்ம ரொம்ப ஹேட்ரட் வச்சிருக்கோம், எப்பயுமே ஹேட் காமிச்சிட்டே இருக்கோம். ஆனா நமக்குள்ள இருந்து வ- வெளியில வர அந்த லவ் ரொம்ப கம்மியா இருக்கு. நமக்குள்ளேயே நமக்கு ஏகப்பட்ட ஹீலிங் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நம்மளோட எனர்ஜி ரொம்ப டென்ஸா இருக்கு, அதாவது திக்கா இருக்கு. ரொம்ப தடிமனா இருக்கிறதுனால நம்ம அந்த டென்ஸான மீட், அந்த திக்கான அந்த தடிமனான உணவுகளை தான் நம்ம விரும்புவோம் சாப்பிடுறதுக்கு.
அப்போ நமக்கு வெஜிடேரியன் ஃபுட்டு பிடிக்கல அப்படின்னா, நம்ம அதுக்கு மேட்ச் ஆகல அப்படின்னா நம்ம அந்த வெஜிடேரியன் ஃபுட்டை பிளேம் பண்ணக்கூடாது. நம்ம சிஸ்டத்தை தான் நம்ம முதல்ல மாத்திக்கணும். நம்மளோட சிஸ்டம், நம்மளோட உடம்ப நம்ம சேஞ்ச் பண்ணோம், நம்மளோட எண்ணங்களையும் நம்ம எனர்ஜியும் நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா நம்ம அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்க ஆரம்பிச்சுக்குவோம். இல்ல நம்ம அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்க ஆரம்பிச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள்களே நம்மளோட எண்ண எண்ணமும் அந்த எனர்ஜி மாறிடும். ஸோ வைஸ் வர்சா ஏதாவது ஒண்ணை மாத்தணும்னா நம்ம இன்னொன்னு நம்மளால மாத்திக்க முடியும். நம்ம இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலா எவால்வ் ஆயிட்டு போக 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 ஒரு ஸ்டேஜ்ல நம்ம சிஸ்டம் பேலன்ஸ் ஆயிடும். அந்த மாதிரி டைம் டைம்ல நமக்கு நிறைய ஃபுட்டே தேவைப்படாது. நமக்கு கொஞ்சம் ஃபுட் எடுத்துக்கிட்டாலே நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜ்ல ஃபுட்டுன்ற ஒன்னே தேவைப்படாம போயிடும், உணவே தேவையில்லாம போயிடும். நமக்கு இயற்கையாவே அமிர்தம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அதுல இருந்தே நமக்கு இயற்கை உணவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு இந்த பிளான்ட் பேஸ்ட் ஃபுட்டும் தேவைப்படாது. அறிந்து உண்பவர் உடல் நலமுடன் வாழ்வதும் அதிகம் உண்பவர் நோய்க்கு ஆளாவதும் இயற்கை. அதே போல் பசியின் அளவு அறியாமலும் ஆராயாமலும் அதிகம் உண்டாலும் நோய் வரும். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க. நம்ம உடலுக்கு ஏற்ற உணவுகள், அதாவது நம் உடலுக்கு ஒத்து வரக்கூடிய ஏற்ற உணவை கூட நம்ம அதிகமாகும் போது மறுத்து அளவுடன் உண்டால் உயிர் வாழ்வதற்கு தொல்லை எதுவும் இல்லை, உயிர் நம் உயிருக்கு எந்த இடையூறும் வராதுன்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்றாங்க. நம்ம என்ன உணவு எடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்தே நம் குணங்கள் அமையும். அதாவது சாத்வீகமான உணவு, தாமச உணவு, ராஜச உணவுன்னு சொல்லுவாங்க. நம்ம நோய் பிணி மூப்புல இருந்து விடுபட்டு மரணமில்லா பெருவாழ்வு அடைய வேண்டும்னா கண்டிப்பா நம்ம சைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அசைவம் நமக்கான உணவே அல்ல. ஆதி மனிதன் உண்டான் என்றால் நாம அப்போது எவ்வளவு அறிவு மங்கி இருந்தோம் என்பது எல்லாருக்குமே தெரியும். நாம அறிவு இல்லாது அறிவு மங்கி இருந்த காரணத்தினாலதான் இந்த உலகமே உருவாக்கப்பட்டது. இப்போது நம்ம நல்ல பரிணாம வளர்ச்சி அடைந்து வருகிறோம். நம்ம நமக்கு அசைவ உணவு மட்டுமே படைத்திருக்கலாம். எதற்காக இந்த மழை, சூரியன், மண், செடி, கொடியை படைக்க வேண்டும்? அதுவும் மனிதன் வரும் முன்னரே அனைத்தும் வந்துவிட்டது. யோசித்து பார்த்தா இந்த மரம், செடி, கொடி இதெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியா அதை எல்லாத்தையும் நம்ம இலவசமா கிடைக்கிறதுனால அதை ஒதுக்கிட்டு அதை எடுத்து போட்டுட்டு நம்ம அங்க வீடு கட்டுறதோ இல்ல அந்த ஏரி குளங்கள்ல வீடு கட்டுறதோ நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அது எவ்வளவு பெரிய மேஜிக்ன்னு சொல்லி நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது நம்மளால முடியாத ஒரு விஷயம். ஒரு விதைய போட்டு அந்த விதையில இருந்து ஒரு உயிர் எழுந்து வர்றதுங்கிறது நம்ம கையிலேயே இல்ல, நம்ம உருவாக்குவதே இல்ல. அது ஒரு அழகான ஒரு மேஜிக். ஒரு செடி உள்ள இருந்து வெளியில வருது, ஒரு பயிர் வருது, அது மூலியமா நமக்கு உணவு வருதுங்கிறது இறைவன் கொடுத்த ஒரு வரம். ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஏன்னா இலவசமா கிடைக்கிறதுனால அதை நம்ம அப்படியே அசால்ட்டா எடுத்துட்டு போய்க்கிறோம். ஆனா என்னைக்காவது இந்த மரம் செடி கொடி மொத்தமா அழிஞ்சு போச்சு அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன? அதை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க.
சின்னதா உங்க வீடுகளிலேயே ஒரு தோட்டம் ஆரம்பிக்கலாம். வீட்டுக்கு முன்புறமோ இல்ல பின்புறமோ இல்ல உங்க வீட்டு மாடிகளிலேயோ உங்களுக்கு தேவையான சில காய்கறி பழங்களை நீங்க தோட்டமா போட்டு வச்சுக்கலாம். அதுல நீங்க நிறைய ஜீவகாருண்யமும் பண்ணலாம். நிறைய பறவைகள், நிறைய விலங்குகள் அதுல இருந்து உணவை எடுத்துக்கும். நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு பக்கத்திலேயே நிறைய பேரட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கோவை பழங்களை வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது போல நீங்க ஜீவகாருண்யம் பண்ணலாம். நீங்க அதுக்கு உணவு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ற உணவு அந்த பேர்ட்ஸுக்கு என்ன எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு உடலுக்கு சேரும் அப்படின்னு தெரியாது. ஏன்னா எந்த அளவுக்கு கலப்படம் இருக்குன்றது நமக்கே தெரியும். அதனால இயற்கையான உணவை நம்மளும் எடுத்துக்கிட்டு அந்த பறவைகளுக்கும் நம்ம உணவா கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையானதை வச்சுட்டு மீதியை நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம நம்ம வீட்டுக்குள்ள வளர்க்கறது மட்டும் இல்லாம நம்மளோட ரோட்ல, நம்ம வீட்டு வெளியில நம்ம ஒரு மாமரமோ இல்ல ஒரு தென்னை மரமோ இல்ல ஒரு எந்தாவது ஒரு பழங்கள், காய்கறி, ஒரு வாழை வச்சா கூட போதும், ஒரு முருங்கை வச்சா கூட போதும். அது எவ்வளவு பேருக்கு முருங்கைக்காய், முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை, வாழைப்பழம், வாழைக்காய், வாழைத்தண்டு இவ்வளவும் போய் சேரும். இதை வந்து நீங்க ஜீவகாருண்ய பணியா செய்யுங்க. நம்ம தெருக்கள்ல கலர் கலரா பூக்கள் மரம் அதெல்லாம் வச்சிருக்கோம். அது எந்த விதத்திலயும் உபயோகம் கிடையாது. பசித்த ஏழைக்கு ரோட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு பிச்சை எடுக்கிறவங்களுக்கு, ப- பசி வேணும் உணவு வேணும்னு கேக்குறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கும். அவங்க எங்கேயும் யார்கிட்டயும் போய் கையேந்த அவசியமே இருக்காது. அங்க இருக்கல ரோட்ல வளர்ற அந்த பழங்களையே அவங்க உணவா எடுத்து நிறைய பிராணசக்தியை டெவலப் பண்ணிக்கலாம். அந்த ஒரு பலாமரம் வச்சா கூட போதும், அந்த குடும்பத்துக்கே அது போய் சேரும். ரோட்ல வைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ஒரு ஒரு ஏரியால ஒரு பார்க் இருக்கு, அந்த பார்க்கை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அந்த பார்க்ல ஒரு ரெண்டு மரம் வைக்கலாம், ஒரு வாழை வைக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு காய்கறி, சின்ன சின்ன இந்த கோவை பழம், இந்த ப- பாவக்காய் இதெல்லாம் வந்து கொடிகள்ல தான் வளரும். அந்த கொடியை போட்டா கூட அவங்களே அந்த பார்க்ல பராமரிக்க விடலாம். இல்ல அந்த பார்க்ல விளையறத அவங்களுக்கு நம்ம அந்த ஏரியால இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பசித்த ஏழைங்களுக்கு ஒரு ஒரு ஏரியால இருக்கிறவங்க அந்த ஏழைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா இதை விட ஒரு பெரிய ஜீவகாருண்யம் வேற எது இருக்க முடியும்? நம்ம நாடே ஒரு பசிப்பினி இல்லாத ஒரு நாடா அமையும். நம்மளோட இந்தியால விவசாயம்ன்றது மிகப்பெரிய ஒரு பிளஸ். ஆனா அதை விட்டுட்டு நம்ம மிச்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சைனால இதே மாதிரி ஒரு விஷயம் நடைபெற்றிருக்குது. இந்த ரோடுல இந்த பலா மரத்தை வச்சு, பலாமரமா என்ன பழம் தெரியல, அந்த மரத்தை வச்சு அவங்க எல்லாரும் அந்த உணவை எடுத்துக்கிறாங்க. யார் வேணா அங்க வரலாம், எந்த க- கட்டணமும் கட்ட தேவையில்லை. யாருக்கு பசி இருக்கோ அவங்க இதை எடுத்துட்டு போய்க்கலாம். அது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, அது எல்லா விலங்குகளுக்கும் எல்லா பறவைகளுக்கும் அது உணவா போகுது. அதனால எவ்வளவு ஒரு அழகான ஒரு நாடா நம்ம நாடு மாறும்னு யோசிச்சு பாருங்க. உணவு நம்மளே அவங்களுக்கு உணவு கொடுக்கும்படியா நம்ம வீட்டுக்குள்ள அவங்கள வந்து எடுத்துட்டு போறதுக்கு அவங்க தயங்குவாங்க. அப்ப நம்ம வெளியில வச்சோம் அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். எல்லார் வீட்டு முன்னாடியும் நம்ம ஒரு பழமரம், ஒரு ஒரு தெருவுல ஒரு ஒரு பழமரம் வச்சோம் அப்படின்னா ஒரு ஒரு விதமான பழங்கள் அங்க ரோட்லயே ஒரு பத்து பழம் கிடைச்சிருமே.
அத பப்பாளி பழம் வச்சா போதுமே, அந்த ஒரு குடும்பத்துக்குமே அந்த பப்பாளி பழம் சேரும். அந்த பப்பாளி காயை வச்சு சமையல் பண்ணலாம், பலாக்காய் வச்சு சமையல் பண்ணலாம். எவ்வளவு இந்த உணவு ஜீவகாருண்யமா நம்ம பண்ணலாம். இலவசமா கிடைக்குதுங்க. இலவசமா கிடைக்கிற ஒண்ண நம்ம ஏன் செய்யக்கூடாது? அதனால முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கே உங்க வீட்டு வாசல்ல நீங்க ஒரு பழமரத்தை வைங்க. இப்படி பண்றது மூலியமா நம்மளோட நாடே ரொம்ப பசுமையான ஒரு நாடாகும். நம்மளோட அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகள் நம்ம உணவுக்காக அவங்க சாக வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். ஒரு நோயற்ற குறைவற்ற ஒரு வாழ்க்கைய நம்மளால அவங்களுக்கு கொடுக்க முடியும். இயற்கை உணவை விளைவித்து இந்த ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி போகிறத நம்ம தவிர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை நம்ம உண்டு பண்ணலாம். ஆர்கானிக் ஃபுட்டை வளர்த்து இன்ஆர்கானிக் ஃபுட்டுக்கு ஒரு குட் பை சொல்லுங்க. இதுதான் அதுக்கான ரைட் டைம். நம்ம நம்ம சின்ன வயசுல சாப்பிடாத பல உணவுகளை இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். பேக்கெட் ஃபுட்ஸ் நம்ம சாப்பிட்டது கிடையாது. நம்ம சாப்பிட்றதெல்லாம் கண்ணாடி டப்பால போட்டு வச்ச பட்டர் பிஸ்கெட்டும் கடலை மிட்டாயும் தான். ஆனா இப்ப எவ்வளவு packet foods, cup noodles, ready to eat, paneer, mushroom, gobi Manchurian, McDonald எதுவுமே இல்லை. ஆனா ஆரோக்கியம் ரொம்ப இருந்தது. மாயையிலேயே பெரிய மாயை உணவுதான். உணவுக்கு மயங்காதவர்கள் இங்க யாருமே இல்லை. நம்ம ஐம்புலன்களும் சேர்ந்து உணவு உண்பதற்கு வேலை செய்யும். உணவோட பெயர் கேட்டதும் பிரியாணி எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இல்ல அந்த வண்ணமயமான உணவை பார்த்தோ, இல்ல அதை சின்னதா ருசிச்சு பார்த்து அது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதோ, இல்ல வாசனையால நுகர்ந்தோ, இந்த மாதிரி எங்கேயாவது கேள்விப்படும் போது இந்த கை ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். அப்போ அனைத்தையும் நம்ம பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஐம்புலன்கள் தான். இதுல இந்த ஐம்புலன்கள்ல எது ஒண்ணு வேலை செஞ்சாலும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஜீரண மண்டலம் பசியை தூண்ட ஆரம்பிச்சிரும். இங்க அதிக பேருக்கு கோப உணர்வும் காம உணர்வும் வன்ம உணர்வும் கட்டுப்படுத்த முடியல அப்படின்றதுதான் பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. இங்க என்ன பண்ணணும்னா நம்ம சாத்வீக உணவை தான் நம்ம எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுறத தவிர்த்துடுங்க. ஏன்னா உணவு செய்பவரின் மனநிலையை பொறுத்து தான் நம்ம உணவு உண்பவரோட மனநிலையும் மாறும். அதனாலதான் அன்போட உணவு செய்யணும்னு சொல்லுவாங்க. விருந்தோம்பல்ன்ற பெயர்ல ரெண்டு பேரு சாப்பிடுற உணவை ஒருத்தருக்கே வச்சு திணிக்கிறோம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம உறவுகள் மேல நமக்கு உண்மையான அன்பு இருந்ததுன்னா, அவர்களோட ஆரோக்கியத்துல அக்கறை இருந்ததுன்னா நம்ம இப்படி உணவை திணிக்க மாட்டோம். அசைவத்தை சத்து இருக்குன்னு சொல்லி உண்ண வைக்க மாட்டோம். இந்த மாயையில எப்படி நம்ம உணவை கொண்டு வரலாம்னா, சைவம் சுத்த மாயைன்னு சொல்லலாம், அசைவம் அசுத்த மாயைன்னு சொல்லலாம். நல்லா கேட்டுக்கோங்க, சைவமும் ஒரு மாயை தான். சைவ உணவுலயும் மாயை இருக்கு.
அதையும் நம்ம ஜாக்கிரதையா தான் நம்ம உணவு எடுத்துக்கணும். எக்ஸாம்பிள், நம்ம ரமண மகரிஷி என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு உணவு மேல இருக்கிற இச்சை வரக்கூடாது என்பதற்கு சாப்பாடு கொண்டு வந்து வச்ச உடனே அதுல எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டு குழம்பு சாம்பாரு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அடிச்சு அதை எடுத்து சாப்பிடுவாராம். மனம் என்ன சொல்லுதோ அதுக்கு ஆப்போசிட்டா செய்யணும். மனம் இச்சைய அந்த சாப்பாட்டு மேல இச்சையை கொண்டு வருது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணணும், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்றதுக்காக அந்த மனதை எதிர்த்து அவரு இந்த உணவை சாப்பிடுவாராம். அதனால விருந்தோம்பல்ன்ற பேர்ல கவனிக்கிறேன்னு சொல்லி நம்ம நோயை தான் அவங்களுக்கு கொடுக்குறோம், உணவை வீணாக்குறோம். அதற்கு உணவில்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம். ரெண்டு பேர் சாப்பிடுற உணவை ஒருத்தர் அருந்தினால் பருமனாகாமல் என்ன செய்யும்? இதுல ஜிம்மு, வாக்கிங்கு, ஜாகிங்னு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது எதுவுமே தேவையில்லை. பால், நெய், மோர் இந்த மாதிரி கொழுப்பான விஷயத்த நம்ம அவாய்ட் பண்ண சொல்றாங்க வள்ளலார். அவர் கூறிய உணவை பின்பற்றினால் நமக்கு இந்த மாதிரி ஒர்க் அவுட்டே தேவையில்லை, நம்மளோட உயிராற்றலை வீணாக்க தேவையில்லை. அந்த காலத்துல இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் எங்க இருந்தது? நன்றாக உணவு அருந்தி வெயிலுல வேலை செஞ்சாங்க, விட்டமின் டி கிடைச்சது, விவசாயம் செஞ்சாங்க, நல்ல உணவு கிடைச்சது. இப்போது விவசாயியோட மகனே ஐடில வேலையை பார்த்து ஏசி ரூம்ல காற்றும் புகாத வண்ணம் செயற்கை காற்றை சுவாசித்துக் கொண்டு வேலை செய்கிறார்கள். வசதியானவர்கள் அட்லீஸ்ட் மாடி தோட்டம் நிலம்னு தனியா வாங்கி அவங்க ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்போ நம்ம ஏழைகளோட நிலை என்னங்க? இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல பெரும் ப்ராப்ளமே நோய் தான். அதற்கு காரணம் சரியான தரமான உணவு நமக்கு இல்லாதது, கிடைக்காதது. குழந்தைகளுக்கு வீட்டிலேயே ஃபுட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஸ்நாக்ஸை வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஹோட்டல்லையும் கடைகள்லையும் பேக் பண்ண ஃபுட்டை கொடுக்காதீங்க. இப்பவே குழந்தைங்களுக்கு தொப்பை விழுது, அவங்களோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப பேடா இருக்கு. நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸாவது இப்போதான் நம்ம உடம்புக்கு இல்லாத ப்ராப்ளம்ஸ் வருது. ஆனா நமக்கு இருக்கிற அளவுக்கு தெம்பு கூட நம்ம குழந்தைங்களுக்கு இருக்க மாட்டேங்குது, இம்யூனிட்டி இருக்க மாட்டேங்குது. இப்போ உணவுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம பசிச்சு உணவு சாப்பிடணும், நம்ம சாத்வீகமான உணவை எடுத்துக்கணும். மூணாவது, உணவு மேல இச்சை கொண்டு சாப்பிடக்கூடாது. நாலாவது, ஆர்கானிக்கான ஃபுட்டை எடுத்துக்கணும். ஐந்தாவது, வெளியில கடைகள்ல ஹோட்டல்ல ஃபுட்ஸ் வாங்கி உணவு வாங்கி சாப்பிடுறத தவிர்க்கணும். இது பண்ணாலே நோயிலிருந்து நம்ம விடுபட்டுறலாம். சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான உணவு, இது இல்லாம தான் இவ்வளவு நோய், எங்க திரும்பினாலும் நோய் தாக்கப்பட்டு இறந்து போறாங்க. அப்போ நம்ம இதை எல்லாத்தையும் மாத்த முடியலன்னாலும் நம்ம உணவை மாத்தணும்னா ஓரளவுக்கு நம்ம சரி செய்யலாம்.
வாங்க, நம்ம ஒரு நோயில்லாத, மருந்தில்லாத, பசிப்பிணி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம். வள்ளலார் ஐயா குறிப்பிட்ட எந்த மாதிரி எண்ணெய் வகைகள், எந்த மாதிரி காய்கறிகள், எந்த மாதிரி அரிசி வகைகள், எந்த மாதிரி பழ வகைகள், எந்த மாதிரி கிழங்கு வகைகளை உபயோகிக்கலான்னு ஒரு அட்டவணையே இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அது தவிர சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதின்னு ஐயா மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் எதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு ஐயா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. நன்றி.